Hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே காண கிடைக்காத ஒரு அரிய வீடியோவை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். திருவண்ணாமலையில் இன்னைக்கு மகா தீபமானது ஏற்றப்பட்டது. சற்று முன் திருவண்ணாமலையில் ஏற்றப்பட்ட அந்த மகா தீபத்துடைய வீடியோவை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. திருவண்ணாமலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழகத்தில் புகழ்பெற்ற ஒரு சிறப்பு சிவத்தலம். பஞ்சபூதங்களில் நெருப்பு தலமாக விளங்கக்கூடிய தலம் இந்த திருவண்ணாமலை. திருவண்ணாமலையில் சிவபெருமான் அண்ணாமலையாராக காட்சி தரார். இந்த கோவிலுடைய சிறப்பே இந்த கோவிலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த மலை தான். இந்த மலையே வந்து சிவபெருமானாக கருதப்படுது. சிவபெருமான் நெருப்பாக இங்கு இருக்கிறாரு என்பது சொல்லப்படுது. அதை நாம் ஒவ்வொரு வருடமும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை தீபத்தன்னைக்கு மலை உச்சியில் வந்து தீபமானது ஏற்றப்படும். அந்த தீபத்துக்கு பெயர் மகா தீபம். அந்த தீபம் ஏற்றப்பட்டதுக்கு பின்னாடி தான் வீடுகளில் தீபம் ஏற்றப்படும். அந்த தீபத்தை பார்க்கறதே கோடான கோடி புண்ணியம். ஸோ இன்றைக்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருவண்ணாமலையில் லட்சக்கணக்கான பக்தர்கள் இருப்பாங்க. அதில் நாம் போய் பார்க்கணுங்கிறது கண்டிப்பாக வந்து முடியாது. அதனால் வீட்டில் இருந்தே நாம் பார்க்கணும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவில் அங்கு எடுக்கப்பட்ட வீடியோவை ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக கோடி புண்ணியத்தை பெற்றுருவீங்க. ஸோ வீடியோவில் வந்து நான் திருவண்ணாமலையில் ஏற்றப்பட்ட தீபத்தை வந்து காட்டுறேன். முதல்ல அதை வந்து பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த தீபத்தை பார்க்கறதுனால எந்த அளவுக்கு புண்ணியங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். நினைத்தாலே முக்தி தரக்கூடிய ஒரு தலமாக இந்த தலம் விளங்குது. இந்த தலத்துடைய மகிமை பற்றி நிறையவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கல்வெட்டுகளில் குறிப்பிடப்படுது. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாம் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். முதல்ல தீபம் ஏற்றப்பட்ட அந்த மகா காட்சியை வந்து பாருங்க. என்ன நண்பர்களே, வீடியோவை வந்து பார்த்தீங்களா? மலையுடைய உச்சியில மகா தீபம் ஏற்றப்பட்டுருச்சு. ஜோதி வடிவில் சிவபெருமான் நமக்கு காட்சி தந்துட்டாரு. இதை பார்க்க நாம ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும். திருவண்ணாமலையை பற்றி சொல்லணும்னா இந்த கோவிலில் நிறைய ரகசியங்கள் இருக்குது, நிறைய சிறப்பு விஷயங்களும் இருக்குது. அதனால் திருவண்ணாமலையே ஒரு அதிசயம் என்று சொல்லலாம். திருவண்ணாமலை கோவிலில் இருக்கக்கூடிய சிறப்பு விஷயங்களை பற்றி தெரியாதவங்க இந்த வீடியோவில் நான் அந்த சிறப்பு விஷயங்களை வந்து ஷேர் பண்ணுறேன். அந்த சிறப்பு விஷயங்களை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நமது பாரத நாடு கடவுளர்கள், தேவலர்கள், ரிஷிகள், சித்தர்கள் போன்ற புண்ணிய ஆத்மாக்கள் வாழ்ந்த புனித பூமியாகும். எனவே இந்த நாட்டில் பல்லாயிரக்கணக்கான கோவில்கள், திருத்தலங்கள் இருப்பதில் ஆச்சரியம் ஒன்று இல்லை.
மனிதர்களாக பிறந்து வாழ்க்கையில் பல அனுபவங்களை கண்டு இறுதியில் முக்தி அடைவது தான் அனைவருடைய விருப்பமாகும். அந்த வகையில் சிவபெருமான் பஞ்சபூதங்களில் நெருப்பின் அம்சமாக இருக்கக்கூடியவராக இருப்பார். அதில் நினைத்தாலே முக்தி தரக்கூடிய திருவண்ணாமலை ஸ்ரீ அண்ணாமலையார் கோவிலுடைய சிறப்புகளை கண்டிப்பாக எல்லாருமே தெரிந்து கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியம். ஸோ திருவண்ணாமலையுடைய கோவிலுடைய தல வரலாறு சிறப்புகளை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். மிகவும் பழமையான கோவில்களில் இந்த திருவண்ணாமலை கோவிலும் ஒன்று. இக்கோவிலில் இறைவன் சிவபெருமான் அண்ணாமலையார் அருணாச்சலேஸ்வரராக காட்சி தரார். அம்பாள் உண்ணாமலையாலும் ஆகவும் அபிதா குஜாம்பலாகவும் என்று அழைக்கப்படுறாங்க. பஞ்சபூத தலங்களில் திருவண்ணாமலை அக்னி எனப்படக்கூடிய நெருப்புத்தன்மை கொண்ட தலமாக இருக்கு. பல்லவர்கள், சோழர்கள், ஐச்சலர்கள், விஜயநகர அரசர்கள், நாயக்க மன்னர்கள் என பலரும் பல்வேறு காலகட்டங்களில் இக்கோவிலை சீரமைத்து கட்டி இக்கோவிலுக்கான பூஜைகளுக்கான தானங்களையும் அளித்திருக்கிறாங்க. புராணங்கள் படி ஒரு சமயம் சிவபெருமானினுடைய தோற்றம் மற்றும் முடிவு என்ன என்பதை பற்றிய விவாதம் சிவன், பிரம்மா, விஷ்ணு ஆகிய மூவரிடையே எழுந்தபோது சிவபெருமான் இந்த அருணாச்சல மலையில மிக பெரும் அக்னி பிளம்பு உருவத்தை பெற்று நின்றார். அப்போது சிவனின் அடிப்பகுதியை காண விஷ்ணு வராக அவதாரம் எடுத்து பூமியை குடைந்து கொண்டு சென்றார். பிரம்மதேவன் ஒரு அன்னப்பறவையின் உருவம் கொண்டு சிவபெருமானுடைய உச்சி பகுதியை காண விண்ணை நோக்கி பறந்தார். சிவபெருமானுடைய தொடக்கம் எது என்று அறிய முடியாமல் சோர்ந்து தன் சிவனின் உச்சி பகுதியை கண்டதாக பொய்யை கூறினார். அந்த பொய்யை அறிந்த சிவபெருமான் பிரம்மதேவனுக்கு இந்த பூவுலகில் எங்குமே கோவில் அமையாதவாறு சபித்து விட்டார். இந்த சம்பவத்திலிருந்து இத்தல சிவபெருமானை அடிமுடி காண முடியாத அண்ணாமலையார் என்று அழைக்கக்கூடிய வழக்கமும் ஏற்பட்டது. அருணம் என்றால் சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய நெருப்பு, சலம் என்றால் மலை. சிவபெருமான் சிவப்பு நிறத்தில் எரியும் நெருப்பின் தன்மை கொண்ட மலையாக இருப்பதால் இந்த மலைக்கு அருணாச்சலம் என்ற பெயர் ஏற்பட்டது. தனது கீழான வாழ்க்கை எண்ணி அவமானமடைந்த அருணகிரிநாதர் தற்கொலை செய்து கொள்ள இந்த புனிதமான திருவண்ணாமலை கோவிலின் கோபுரத்திலிருந்து கீழே குதித்தபோது முருகப்பெருமானால் காப்பாற்றப்பட்டு அவரின் அருளால் தீராத நோயிலிருந்து குணமடைந்து ஞான நிலையை அடைந்தார். முருகனின் புகழை பாடக்கூடிய திருப்புகழ் எனும் பாடல் தொகுப்பையும் இயற்றியவர் இவர்தான். நாயன்மார்களுடைய பாடல் தலமும் இதுதான். இந்த திருவண்ணாமலை கோவிலுக்கு பின்பு இருக்கக்கூடிய மலை சிவனின் அம்சமாக கருதி வழிபாடு செய்யப்படுகிறது. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை தீப திருவிழா இக்கோவிலை மிக சிறப்பாக கொண்டாடப்படும். இந்த தினத்தில் இந்த திருவண்ணாமலை அருணாச்சல மலை உச்சியில் ஒரு மிகப்பெரிய இரும்பு கொப்பையில் மூன்று டன் நெய்யை ஊற்றி பல கிலோ எடை கொண்ட துணிகளை திரியாக போட்டு ஏற்றப்படும். அந்த தீபம் வந்து நீங்கள் இப்போ வீடியோவில் பார்த்தீங்களா, அதுதான். இந்த தீபத்தை நெடுந்தொலையில் இருப்பவர்களும் தரிசிக்கக்கூடிய வகையில் இருக்கும். இத்தீபம் அக்கோப்பையில் உள்ள நெய் தீரு வரை இரவு பகல் பாராம எரிந்து கொண்டே இருக்கும்.
இந்த திருவண்ணாமலை தமிழ் சித்தர்களின் ஒருவரான இடைக்காடர் சமாதி அடைந்த தலமாகவும் இருக்கு. இந்த மலையிலையும் மலையை ஒட்டிய காட்டுப்பகுதிகள்லையும் இன்றும் பல்வேறு சித்தர்கள் பல்வேறு வடிவங்களில் வாழ்ந்து வருவதாக நம்பப்படுது. அக்காலம் தொட்டு இக்காலம் வர பல சித்தர்கள் ஞானிகளை இருக்கக்கூடிய தலமாக திருவண்ணாமலை கோவில் விளங்குகிறது. இந்த மலையின் அடிவாரத்தில் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்து தனது சித்துக்கள் மூலம் மக்களுக்கு பல நன்மைகளை செய்த சேசாத்திரி சுவாமிகள் சமாதி மற்றும் ஆசிரமமும் இருக்கு. அதன் அருகிலேயே தனது வாழ்நாளில் அதிகம் பேசாம தனது கருணை கொண்ட பார்வையாலே அனைவருக்கும் மௌன தீட்சை அளித்த ரமண மகரிஷியின் ஆசிரமும் அவரது சமாதியும் அமைந்திருக்கு. இப்படி பல சித்தர்கள் ஞானிகளுடைய சமாதி இங்கு இருக்கு. இந்த திருவண்ணாமலை கோவில் மிகவும் சக்தி வாய்ந்த கோவிலாக இதனாலேயே சொல்லப்படுது. சித்தர்களுடைய ஆதி சித்தனாகிய சிவபெருமானையோ அன்னை பார்வதியோ ஒவ்வொரு மாத பௌர்ணமி தினத்தன்று சித்தர்கள் அருவமாக வந்து வழிபடுவதாக ஒரு ஐதீகம் இருக்கு. எனவே ஒவ்வொரு பௌர்ணமி இரவன்றும் பல லட்சக்கணக்கான பக்தர்கள் பதினாலு புள்ளி ஏழு கிலோமீட்டர் சுற்றளவு கொண்ட மலையை கிரிவலம் வந்து சிவபெருமானையும் அம்பாளையும் தரிசித்து அவர்களுடைய அருளையும் சித்தர்களுடைய ஆசிகளையும் பெறுறாங்க. இந்த திருவண்ணாமலை கோவிலை கிரிவலம் வரக்கூடிய வழியில இந்திரலிங்கோ, அக்னிலிங்கோ, யமலிங்கோ, நைருதிலிங்கோ, வருணலிங்கோ, வாயுலிங்கோ, குபேரலிங்கோ, ஈசான்யலிங்கோ என அஷ்டதி பாலகர்கள் எனப்படக்கூடிய எட்டு திசைகள் அதிபதிகள் ஸ்தம்பித்து வழிபட்ட லிங்கம் உள்ள கோவில்கள் இருக்கிறது. இந்த அஷ்டலிங்கங்களை வழிபடுவதால் நமது விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். இது ஒரு பக்தர்களுடைய அனுபவ உண்மையாகவே இருக்கு. இந்த கிரிவல பாதையிலேயே இடுக்கு பிள்ளையார் கோவில் இருக்கிறது. இக்கோவிலில் இருக்கக்கூடிய ஒரு மண்டபத்தில் இருக்கக்கூடிய சிறிய இடுக்கின் வழியாக உள்ளே நுழைந்து முன்பக்கமாக வெளியில் வந்து விநாயகரை வேண்டிக் கொள்வதால் குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேரும் கிடைக்கும் என்பது திடமான நம்பிக்கையாகும். பில்லி சூன்ய பாதிப்புகள், மனநல பிரச்சனைகள், இன்னும் பிற பிரச்சனைகள் அனைத்துமே தீரும். அப்புறம் சித்ரா பௌர்ணமி தினத்தன்று திருவண்ணாமலை கிரிவலம் வந்து அண்ணாமலையாரையும் உண்ணாமலையம்மனை தரிசித்து வணங்குபவர்களுக்கு குலசாபங்கள் நீங்கும், விருப்பங்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் என்பது திண்ணம் என சொல்லப்படுது. இதற்கு சான்றாக அன்றைய தினத்துல பல லட்சக்கணக்கான பக்தர்கள் இக்கோவிலுக்கு வருவதை காண முடியும். கார்த்திகை தீப திருவிழா இக்கோவிலில் பத்து நாள் விழாவாக கொண்டாடப்படும். விழாவில் இறுதி நாளன்று மாலை ஆறு மணிக்கு மேல் ஆலயத்தின் இறைவன் மற்றும் இறைவிக்கு பூஜைகள் செய்யப்பட்ட பின்பு கோவிலில் இருந்தவாறே மலையுச்சியில் இருப்பவர்களுக்கு சைகை மூலம் தீபத்தை ஏற்றுவதற்கு தாள்கள் தெரிவிக்கப்பட்டு மலை மீது மூன்று டன் அளவு நெய் மற்றும் பல கிலோ எடையில் காடா துணியால் செய்யப்பட்ட திரியில் கற்பூரம் கொளுத்தி தீபம் ஏற்றப்படும். இந்த தீபத்தின் ஒளியை முப்பது கிலோமீட்டர் தொலைவுக்கு அப்பால் வாழக்கூடிய மக்களும் கண்டு தரிசிக்கக்கூடிய வகையில் வெளிச்சத்தோடு எரியும்.
இறைவன் ஜோதி வடிவானவன். அவனோடு நாமும் இரண்டர கலப்பதால் நமது பாவங்கள், கர்ம வினைகள், பிறப்பிறப்பு சுழற்சிகள் அனைத்தும் நீங்குவதை இந்த கார்த்திகை தீபம் ஏற்றப்படுவதன் தத்துவமாகும். இந்த கார்த்திகை தீப தரிசனத்தை காண்பவர்கள் உங்களுக்கு பாவங்கள் அனைத்தும் நீங்கி எண்ணிய காரியங்கள் அனைத்தும் அண்ணாமலையார் மற்றும் இங்கு அருவமாக வாழக்கூடிய சித்தர்களுடைய ஆசைகளால் நிறைவேறும். இப்போ சொல்லுங்கள், இந்த வீடியோ பார்த்தது எந்த அளவுக்கு புண்ணியம்னு. ஸோ இந்த சக்தி வாய்ந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் அண்ணாமலையாருடைய ஆசீர்வாதம் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும், அவங்களும் இந்த அதிசயத்தை வந்து கண்டிப்பாக வந்து பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.